ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்து நடைபெற இருக்கக்கூடிய அற்புதமான ஆங்கில புத்தாண்டினுடைய ராசி பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கோம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய வருடத்தினுடைய பலன்களை நம்ம முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி நம்ம பார்க்கறதுனால நம்மளுக்கு எதிர்காலத்தில் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னெச்சரிக்கை இருக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ அப்படி மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய பலன்களை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வாக்குறுதி அப்படிங்கிறது சத்தியத்திற்கு மேலானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நல்லா உணர்ந்து செயல்படக்கூடியவங்க தான் மிதுன ராசி நேயர்கள். ஏன்னா இவர்கள் மற்றவர்கள்ட்ட அதிக அளவு நம்பிக்கை அப்படிங்கிறத வந்து கொடுக்க மாட்டாங்க, வாக்குறுதியை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அது போல் சொல்லிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற மிகப்பெரிய கொள்கையை வந்து இவங்கள்ட்ட வந்து அதிக அளவு காணப்படும். ஸோ உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்களுடைய ராசிக்கு 7வது ராசியில தான் இந்த ஆண்டானது பிறந்திருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். வீடு, வாகனம் போன்றவை எல்லாம் வாங்கக்கூடிய அற்புதமான யோக அமைப்புகளும் உங்களுக்கு வந்து காணப்படுதுங்க. புதுசாக நிறைய திட்டங்களை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்ற முடியும். வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்வீங்க. பிள்ளைகளுடைய போக்குல நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாம் பார்க்க போகிறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஷேர் மூலமாக நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு இருக்க போதுங்க. வெளிவட்டாரத்தில் அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். வழக்குகள் அனைத்தும் சாதகமாக ஆகக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங் தான். 2025 பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். படாத கஷ்டங்களுக்கு பிறகு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா 2025 அப்படின்ற இந்த வருடம் தொடக்கத்தில் இருந்து 17/5/2025 வரைக்குமே உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் கேது பகவானும் ராசிக்கு 10வது வீட்டில் ராகு பகவானும் நிற்கிறதுனால வாகன விபத்துக்கள், காரிய தாமதங்கள், வீண் அலைச்சல், டென்ஷன் இது போலவே எல்லாம் வந்துட்டு போகும். ஸோ அதனால் கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும். குறிப்பாக வாகனங்களில் வந்து அதிகளவு பயணங்கள் வர்றதை தவிர்த்துக்கோங்க.
தாயாருக்கு பொறுத்த வரைக்கும் கை கால் வலி, உடல் சோர்வு இதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு போகும். உங்களுடைய தாயையும் நல்லா பார்த்துக்கோங்க. அப்பப்போ மற்றவர்களுக்கு போல நம்மளால் சுதந்திரமாக இருக்க முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணமானது உங்களுக்கு உருவாகும். இதன் மூலமாக சின்ன சின்ன நேரங்களில் பார்த்தீங்கன்னா வருத்தத்தையும் வந்து அடைவீங்க. வீடு வாங்கணும், மனை வாங்கணும், விற்கணும், இது போல் விஷயங்கள்ல எல்லாம் ஏதாவது வில்லங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். வில்லங்கம் இல்லாமல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து சரி பண்ண முடியும். அதே போல் 18/5/2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருந்து வருடம் முடிகிற வரைக்குமே கேது மூணாவது வீட்டில் தான் அமர்ந்திருப்பாங்க. ஸோ இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பலிதமாகும். எது செய்கிறதா இருந்தாலுமே இந்த வருடத்தினுடைய மூன்றாவது மாதத்துக்கு அப்புறமா மிதுனராசி என்பவர்கள் வந்து ஆரம்பிங்க. புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திறமையெல்லாம் வெளிப்படுத்திக்கலாம். அதே நேரம் சுய கட்டுப்பாட்டையும் நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கோங்க. அது ரொம்பவே முக்கியமானது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வழக்குகள் எல்லாம் இருந்துட்டுருக்கு அப்படின்னா கூட அதிலெல்லாம் சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இளைய சகோதரர் வகையில் மிகப்பெரிய ஆதாயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ராகு ஒன்பதாவது வீட்டில் நிற்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்புகள் அப்படிங்கிறது கரையும். சேமிப்புகள் கரையும் கூடிய நிலையில் இருந்தாலுமே கூட நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். தந்தையினுடைய ஆரோக்கியம் பாதிப்படைகிறதுக்கு வழி இருக்குது. ஸோ பிதிர்வழி சொத்துக்களை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா அதில் ஏதாவது தடைகளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ விலக ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. மேலும் இந்த ஆண்டு பிறப்பில் இருந்து 13/5/2025 வரைக்குமே குரு உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் தான் நிற்கிறாரு. 12ல் குரு இருக்கும் பொழுது திடீர் பயணங்கள், அலைச்சல், செலவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கோங்க, நல்லது. அதே போல் தூக்கமின்மை, கனவு தொல்லை, ஒரு விதமான படபடப்பு இது எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். எவ்வளவு தான் உங்கள் கைக்கு பணம் வந்தாலுமே கூட எடுத்து வைக்க முடியலையே அப்படின்னு ஆதங்கப்படுவீங்க. அந்த அளவுக்கு செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க, கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் ஒரு சிலருக்காக நம்பி அவங்களுக்காக ஜாமீன் போட்டோ பணம் வாங்கி தரதோ இல்லை வாங்கி வைக்கிறதோ இதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா இது போல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். குறிப்பாக கோவில் கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். அங்கே கோவிலுக்காக நன்கொடை கொடுங்க. இதில் நிறைய மரியாதை உங்களுக்கு வந்து கிடைக்கும். 14/5/2025லேருந்து இந்த வருடம் முடிகிற வரைக்குமே குரு உங்கள் ராசிக்குள்ளே நுழைந்து ஜென்ம குருவாக தான் வந்து இருக்க போகிறாங்க. ஜென்ம குருவாக இருக்கிறது மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஏன்னா ஆரோக்கியத்தை வந்து பாதிப்படைய செய்வாங்க. பனி சுமையில் டென்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா பெரிய நோய் இருக்கிறது போன்ற பிரம்மை அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு போகும். வாயு தொந்தரவு ஏற்படும், நெஞ்சு வலிக்கும், காய்ச்சல் இது போல விஷயங்களை எல்லாம் இந்த டைமில் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இதனால் வெளி உணவுகளை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. வாய்வு பதார்த்தங்களை வந்து தவிர்த்துக்கோங்க.
இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியும். உங்களுடைய குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா வீண் சந்தேகத்தால் நிறைய பிரிவுகள் அப்படிங்கிறது வரும். வங்கி காசோலையில் முன்னே கையொப்பமிட்டு வைக்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். ஸோ இது போல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் வந்து அமரப்போகிறாரு. அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வழக்கில் நல்ல திருப்பம் இருக்கும். 29/3/2025 அன்னையிலேருந்து சனி பகவான் 10வது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பணிச்சுமை, மறைமுக எதிர்ப்பு, ஏமாற்றம் இதெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ எல்லா வகையிலுமே மிதுனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புது புது திட்டங்களால் நிறைய போட்டியாளர்களை வந்து திணற அடிப்பீங்க. ஸோ தேங்கி கிடைக்கக்கூடிய சரக்குகளை எல்லாம் சாமர்த்தியமாக விற்று நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்கக்கூடிய ஆண்டு தான். மேலும் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து தீர்த்துடுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். கூட்டு தொழிலில் நிறைய விஷயங்களில் நீங்கள் நல்லபடியாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய அன்பை வந்து பெற முடியும். சக ஊழியர்களால் ஒரு சில விஷயங்களில் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ இந்த நிலையெல்லாம் மாறணும், எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புது புது வாய்ப்புகள் வந்து தேடி வரும். ஸோ இது வரைக்கும் கணினி பயிலாமல் இருந்தாலுமே கூட மிதுனராசி என்பவர்கள் இந்த ஆண்டில் கணினியை வந்து கற்றுக்கோங்க. நல்ல வேலைவாய்ப்பு காத்துட்ருக்கு. இது 2025ஆம் ஆண்டு வேலை சுமையும் மன அமைதியின்மையும் இருந்தாலுமே கூட உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருடம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் ரொம்பவே கவனத்தை வந்து எடுத்துக்கணும். இது போல் ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எந்தெந்த நேரத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன விஷயத்தை செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஆண்டினுடைய முதல்ல தெரிஞ்சுக்கும் பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வருடத்தில் நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்க முடியும். இது போல் நல்லா திட்டமிட்டு செயல்படுவதற்கு முன் உதவியாக இருக்கக்கூடியது தாங்க ஜோதிடம். அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு எதிர்காலமானது மிதுனராசி என்பவர்களுக்கு வந்து காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாமே வந்து உங்களுடைய முயற்சியும் திறமையும் தான் வந்து காரணமாக இருக்க போகுது. இந்த கிரக மாற்றத்தினால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அகன்று போகணும் அப்படின்னா இந்த வருடத்தில் உங்களால் எப்போ போக முடியுமோ அந்த நேரத்தில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஏன் நீங்கள் செய்யக்கூடியதுன்னா வாய்ப்பேச இயலாத மாணவர்களுடைய கல்வி செலவுகளை எல்லாம் ஏற்றுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் அடைஞ்சிக்கோங்க. எப்போதுமே ஆன்மீக ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆன்மீக ரீதியாக நல்ல ஒரு பரிகாரமும் வந்து கொடுக்கப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் mithuna rasi அன்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.